சிறப்பு, நிறைய செய்திகள் அண்ணன் வந்து இப்பயே வந்து ரெண்டு பேருக்கு இருக்கிறதெல்லாம் கொட்டேஷன் மாதிரி கொடுக்குற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது வந்து யார் யாரெல்லாம் இருக்கிறதோ இன்னும் சாயங்காலத்துல சொல்லலாம். அதே மாதிரி இங்க ஒரு சிறப்பு பத்திரிகையிலே கீழே கடைசியில ஒரு வார்த்தை சேர்த்திருந்தோம். இப்போ இந்த மாசம் வாரா வாரம் வந்து மாடியில வந்து நம்ம திருமண தகவல் மையத்தை வந்து நமது மதுரை நகரத்தார் சங்கம் நடத்திட்டு இருக்காங்க. அவங்கள கூட கூப்பிட்டா கூட இந்த நேரத்துல வந்து அவங்க என்ன சிறப்பா வந்து ஒரு சேவையா செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்க ஒரு யாருங்க ஏன்னா நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. இது ஏன் ஒர்க் பண்றாங்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். ஒரு போன வாரம் எனக்கு ஒரு ஃபோன் ஒன்று வந்துச்சு. எங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டு, தம்பி எனக்கு வந்து மதுரை நகரத்தார் சங்கத்துல ரூம் வேணும் அப்படின்னாங்க. சரி நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது வந்து ஜஸ்ட் ஃபார் ஏ ஃபன்னாக தான் சொல்றேன். அதாவது நான் அடுத்து இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க ஃபோன் பண்ணோன்னா அந்த ப்ரோக்ராம்லாம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது, எத்தனை மணிக்கு இருக்கு, முதியோர் நலன் காக்கும் விழாவுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் நடக்கிறப்ப பூரா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கால் வந்துடும். எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, யார் பேசுறா, ஏன்னா வாட்ஸ்அப் இல்லாத நபர்கள் சில. ஒருத்தர் மட்டும் என்ன கேட்டாருன்னா, உங்களோட சம்பளம் என்ன தம்பி அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஆக்சுவலாக ரிசைன் பண்ணிட்டேனே அப்படின்னு. ஏன் அப்படின்னாரு. இல்லை, நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன் பதினஞ்சு வருஷமா. அங்கே ஒரு கொஸ்டின் பண்ணாங்க. அந்த கொஸ்டின் வந்து எப்படின்னா நம்ம நகரத்தார்கள் யாருக்குமே அந்த கேள்வி கேட்டால் பிடிக்காத ஒரு விஷயம் வந்துச்சு. ஸோ அது டிபெண்டிங் அப்பான் இந்த காரணத்தினால அதை வந்து நம்ம வேணான்னு வந்துட்டோம். ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறேன். அதனால் அவங்க நினச்சி கேட்டது வேற, நான் சொன்னது என்னன்னா, அது நீங்க இன்னும் நகரத்தார் சங்கத்தில் எதுவும் வேலை பார்க்குறீங்களான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே போயிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு வார்த்தை, அதாவது ஈடுபாட்டோட இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, அதனால அவங்க சேவையா செய்தவர்களே அழைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நான் தகவலை சொன்னது. அது போக வந்து நிறைய சொந்தங்களை பத்தி அண்ணே சொன்னாங்க. இப்ப பாத்தீங்கன்னா எங்க ஆயா பிறந்த வீடு வந்து, ஆயா பிறந்தது வந்து சத்திரம் கண்ணப்ப செட்டியார் வீட்டுல, நாட்டரசன் கோட்டை. ஸோ இங்கேயே வந்து சொந்தங்கள் அவங்களோட ரிலேஷன்ஸ்லாம் எனக்கு தெரியும் நிறைய பேர் இருப்பாங்க. ஒண்ணு, இந்த மாமியை வந்து கையை காமிக்கிறாங்க. அங்கிட்டு வந்து எனக்கு மாமாவா சித்தப்பாவானே கொஞ்சம் குழப்பமா இருக்கு அவங்க. என்ன காரணம், ஒரு கோயில், ஆனா முறை வந்து மாமா முறை வருது. ஸோ அது மாதிரி கிட்டத்தட்ட வந்து மதுரையில மட்டுமே என்னன்னா, ஐயா பிறந்த கீழச்சேப்பட்டியில தையல் நாயகி மெஸ்ல இருந்து பிறந்துதான் பிள்ளை வந்தவங்க. அங்க வந்து எங்க ஐயாவோட கூட பிறந்தவங்க அங்க மூணு பேரு, எங்க அப்பச்சியோட கூட பிறந்தவங்க எட்டு பேரு, எங்க ஆத்தாவோட கூட பிறந்தது அஞ்சு பேரு. அதாவது என்ன பெரிய ஜனக்கட்டம் இருக்கு. இங்க மதுரையில மட்டுமே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நானூறு பேர் என்னோட சொந்தங்களா இருப்பாங்க. ஸோ அதனால என்ன நிறைய திருமணம். இப்ப நான் முதல்ல இங்க நான் இந்த மாதிரி ஒரு நிக்கிறதுக்கு ஒரு காரணத்தையும் நான் சொல்லணும் அப்படின்னா, நகரத்தார் மத்தியில ஒரு பெருமையா இருக்கணும் அப்படின்னா, என்னை பெத்த என்னை ஆத்தாவும் எங்க அப்பச்சியும் தான். அதுக்கடுத்து என்னை பிள்ளை கூட்டிக்கிட்டவங்க. ரெண்டாவது, நான் திருநகர்ல கால் பதிச்சு ஒரு இருபத்தஞ்சு காலத்து இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறதுக்கான எனக்கு பேக் போன் சப்போர்ட்டா காட்ஃபாதரா இருந்தது சொக்கநாதபுரத்தை சேர்ந்த பழனியப்பன், இன்ஜினியர் பழனியப்பன் அண்ட் வந்து சகுந்தலா லட்சுமி ஆச்சி. அவங்க தான் எங்களுடைய பேக் சப்போர்ட் காட்ஃபாதரா. அடுத்தது என்னோட பிசினஸ்ல ஒரு லெவலுக்கு நான் வந்து ஒரு ஹை லெவலுக்கு வர்ற மாதிரி ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு இருந்தது கொடுக்கணும் அப்படின்னு என்னுடைய மைத்துனர் துரைராஜ் என்ற முத்துராமன் வளையப்பட்டி காந்திமதி ஆச்சி. ஏன்னா இவங்க நான் இந்த நேரத்துல எதுக்கு சொல்றேன்னா, இவ்வளவு சொந்தங்களும் இருக்குது. அதனாலதான் எங்களுக்குலாம் என்னன்னா, என் பிள்ளைய கல்யாணம் பண்ண போகும்போதே ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, புள்ள கொட்டி கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்ட்டீங்க, அதுவும் மச்சினை வீட்டுக்கு புள்ள கொட்டி கல்யாணம் பண்ண போறேன்ட்டீங்க, அவங்களுக்கு முதல்ல பொருந்தணும், அடுத்து உங்க பொண்ணுக்கு பொருந்தணும், ஆத்தா பச்சிக்கு பொருந்தணும், இதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னாங்க. ஆனா உண்மையிலே ரொம்ப நாங்கெல்லாம் கிஃப்டட். ரெண்டாவது மட்டும்தான் பார்த்தாங்க, அத்தனை பொருத்தமும் பொருந்துச்சுன்னாங்க, கல்யாணம் பண்ணாங்க, இப்போ மூணு வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த நேரத்துல வந்து சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த திருமணங்கள் பேசி முடிக்கிறதுக்கு எனக்கு பேசுறது எங்க ஐயா, ஆனா எங்க ஒய்ஃப் வீட்டுல பேசுறது அவங்க ஆத்தா. ஸோ ரெண்டு பேர் பக்கத்துலயும் பார்த்தீங்கன்னா ஆட்சிகளும் பேசுறாங்க, செட்டியார்களும் பேசுறாங்க. அதே மாதிரி பேர் கல்யாணத்தை முடிச்சு வச்சது என்னுடைய மைத்துனர் தான் என்னோட ஒய்ஃபுக்கு பண்ணது. இந்த மாதிரி வந்து எல்லாருமே ரெண்டு பக்கத்துல ரெண்டு பேருமே தான் பேசக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறாங்க. அங்க வந்து நம்ம என்ன கொண்டு வைக்க சென்ற காலத்துல மாதிரி என்ன ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன வந்துச்சு, இவங்கெல்லாம் வந்து செட்டியார்கள்லாம் நம்ம என்ன பண்ணோம், நம்ம வந்து சபைக்கு போறதே அவங்க தான் அதிகமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்ககிட்ட இருந்து தான் தகவல்கள் பரிமாற்றம் ஏற்பட்டுச்சு. நிறைய வந்து கல்யாண தாக்கல்கள் பேசுறதுக்கான தாக்கல் வந்துச்சு. அதுக்கடுத்து கொண்டு வைக்க சென்ற காலங்கள், கொண்டு வைக்க சென்ற காலத்துல என்ன பண்றாங்கன்னா வெளியூர் போனாங்கன்னா போஸ்டர்ல போடுறாங்க, கல்யாண தாக்கல் வருது, இந்த மாதிரி தகவல் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து வெளிநாடு, வெளி மாநிலம், இந்த மாதிரி ஒர்க் பண்ண போன காலங்கள். அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய இப்போ வரைக்கும் trend YouTube, Twitter, WhatsApp, anything எல்லாமே இருக்கு. இது எல்லாத்துலையும் நாங்க தான் உதவிகள் செய்யறோம் அப்படிங்கிறது செட்டியார்களுடைய விஷயத்துல அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களும் சொல்றாங்க, நாங்க அதுல சளைச்சவங்களா? அவங்க கொண்டு வைக்க சென்றப்ப நாங்க தான் வந்து ஐம்பத்தொன்பதுக்கு போனோம், அறுபதுக்கு போனோம், எழுபதுக்கு போனோம், மகமைக்கு போனோம், புதுமைக்கு போனோம். இது மாதிரி எல்லா ஃபங்க்ஷனையும் அவங்க கலந்துக்காதப்ப நாங்க தான் கலந்துக்கிட்டோம். வளவுக்குள்ள போனாலே என்ன பேசுறோம், திருமணத்தை தான் முதல்ல பேசுறோம். திருமணம் இந்த வீட்டுல இந்த பிள்ளை இருக்கு, அந்த வீட்டுல இந்த பிள்ளை இருக்கு, இந்த வீட்டுல அந்த பையன் இருக்கான் அப்படிங்கிற தகவல் நிறைய கொடுக்குறாங்க. அடுத்து இதே ட்ரெண்ட்ல இப்ப இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜி நம்ம கத்துக்கிறோம் இல்லையா, இப்ப எனக்கு தெரியல என்னோட வாட்ஸ்அப் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்துல பாதி வந்து என்னோட பொம்பளை பிள்ளை தான் சொல்லி கொடுக்குது எனக்கு. ரெண்டுமே. அதாவது என்ன பொம்பளை பிள்ளை பையனும் அதே மாதிரிதான், அதே ரெண்டுத்தையும். ஸோ ரெண்டு பேரும் ஈக்குவலா தான் நிறைய வந்து செய்திகளை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பத்தின ஒரு ஃபைனல் டச் சொல்றதுக்கு முன்னாடி ஆலோசகருடைய கருத்துக்கள் ஒரு இரண்டு சொல்லியிருக்கோம். ஸோ சஸ்பென்ஸ் வைக்கிறவங்கள மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா வந்து இவங்க சொன்னதுல வந்து அறுபது பர்சன்ட் இருக்கா, ஏற்கனவே அவங்கவுங்களுக்கு இருக்கிறதெல்லாம் கனெக்ட் பண்ணா ஒரு நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்னு. ஏன்னா இப்படிலாம் வந்து தீர்ப்பை கேட்டவங்கள்ட்ட நிறைய பேர்ட்ட கேட்டு வச்சுக்கிட்டு வந்ததுல ஒரு சின்ன கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா நான் வந்து நடுவர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எப்பவுமே சகமா எல்லாரோடையும் சேர்ந்து ஜோவியலா, அதாவது பத்து வயசு பிள்ளையோடையும் பழகிட்டு இருப்போம், எழுபத்தஞ்சு வயசுக்காரங்களோடையும் பழகிட்டு இருக்கிறேன். அது மாதிரி எல்லாரோடையும் இணக்கமா இருக்கிற ஒரு காரணத்துக்காக இதை வந்து ஒரு டிபேட்டா வைக்கிறதுல இந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டேனே தவிர எந்த நெறியாளர் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் நான் வரல. ஏன்னா என்னையோட பெரியவங்க நீங்களாம் நிறைய பேர் நிறைய அனுபவசாலிகள் இருக்கிறீங்க. உங்களுடைய அனுபவத்தை தான் இங்க அன்னை ஆலோசனை மூலமா சொல்ல காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இவர் அன்னைக்கு ஒருத்தர் வந்து சிவகார்த்திகேயனா அப்படின்னு கேட்டார். என்னன்னா சிவகார்த்திகேயனுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, சிவகார்த்திகேயன் முத முதல்ல வந்தது இதாக தான் வந்தார், வேலை பார்க்கறதுக்கு தான் வந்தார். அப்புறம் தான் இப்போ நடிகர் ஆகிட்டாரு. அந்த மாதிரி நீங்கள் இப்போ ஹீரோ ஆகிட்டீங்க அப்படின்னாங்க. முதல்ல எல்லா வேலைக்கும் அவங்க போயிட்டு இருந்தாங்க, இப்போ எப்படி ஒரு நடுவராக இருந்து எல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி விளையாட்டா சொன்னாங்க. ஆனால் அது உண்மை. எல்லாத்துலேயுமே இருப்பாங்க. வயசு வந்து நாற்பத்தி ஒன்பது வயசு இளைஞன். என்னைய கேட்டா அப்படித்தான் சொல்லுவேன்.
ஒரு கொஸ்டின் கரெக்டாக ஒரு கேள்வி கேட்டேன் என்னன்னா, இந்த இதுக்கு நான் பொருத்தமா அப்படின்னு சம்மந்தம் போடுறப்ப பொருத்தம் தான் அப்படின்னாங்க. அதனாலதான்
என்னைய கேட்டாங்க what is your age அப்படின்னு. உங்களை கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? What is your age? Forty six years old. நான் சிக்ஸ்டி த்ரீ இயர்ஸ் யங்கு. எல்லாத்தையுமே மாற்றி யோசிங்க. நீங்க மனசுக்குள்ள எங்க இருந்தீங்கன்னா நீங்க எங்க இருப்பீங்க. எனக்கு அறுபத்தி மூணு வயசு வெளியில சொன்னா தெரியாது, நானா சொன்னா தான் தெரியும். அந்த மாதிரி நீங்க எல்லாருமே இளமையா இருந்து இளமையா இருந்தீங்கன்னா எல்லா இதுவுமே நல்லா இருக்கும். இப்ப இந்த நீயா நானாங்கிற மாதிரி இதுல வந்து இல்ல ஆண்களா பெண்களா அப்படின்னு, ஆண்கள் பெரியவங்களா பெண்கள் பெரியவங்களா? உதாரணமா இங்கிலீஷ்ல பெண்களுக்கு என்னன்னு சொல்லுவாங்க? ஃபீமேல். அடுத்தது விமன், அப்புறம் லேடி இருக்குங்க. Women, men, her, her, her அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெர். விமனுக்கு உள்ள இருக்கிறது என்ன? மென். ஃபிமேலுக்கு உள்ள இருக்கிறது என்ன? ஹெருக்கு உள்ள இருக்கிறது என்ன? He. He. இப்ப அந்த ஹீய மென்ன மேல எடுத்துட்டா அர்த்தம் இருக்கா? அதனால ஃபிமேலுக்குள்ள அடங்குற மாதிரி இருப்போம், ஆனா அர்த்தம் நாங்க தான். அந்த மாதிரி அந்த மாதிரி இதுல வந்து எல்லாருமே நிறைய பேசுனீங்க, எல்லா தாக்களும் சொன்னீங்க, எல்லா இதுவும் இருந்தது. ரெண்டுமே ரெண்டு கை சேர்ந்தா தான் ஓசை வரும். ஒரு கையால ஓசை எடுக்க முடியாது, ரெண்டு கை. செட்டியூர்ல எல்லாருமே ஒரு விஷயம் வந்து செட்டியார்ட்ட கேட்டாங்கன்னா ஆட்சியை கேட்டு சொல்றேன் அப்படிம்பாங்க. ஏன்னா செட்டியார் வந்து வெளியில எல்லா இடத்துலையும் போறதுனால எல்லா இடத்துலையும் பழக்கம் இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி சில வழங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். ஆனா ஆட்சியர் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால, வீட்டுக்குள்ளே எல்லாம் பண்றதுனால, பாக்குறதுனால அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அந்த வீட்டை சுத்தி தான் இருக்குமே ஒழிய வெளியில வராது. அதனாலதான் ஆட்சியை கேட்டு சொல்றேன் அப்படிமா. இந்த இந்த விஷயத்துல எல்லாமே நிறைய மாறுபாடுகள், மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு தான் கடைசியா நல்ல முடிவா அமையும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ரெண்டு அணியில இருந்து மட்டும் கரெக்டா வந்து ஒரு முப்பது முப்பது செகண்ட் மட்டும் ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பழனியப்பண்ணே ஒரு சாய்ஸ், அதுக்கப்புறம் ஆட்சி வந்து அவங்க பேசும்போது அந்த சாய்ஸை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது முடிச்சோன்னா கரெக்டாக ஒரு அஞ்சே நிமிஷத்துல இதை வந்து ஃபைனல் டெசிஷன் தகவலுக்கு எடுத்துடலாம். வெயிட் பண்ணாங்க, சஸ்பென்ஸ்ல வைக்கணும்னு கிடையாது. ஸோ சஸ்பென்ஸாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
காலத்தின் அருமை கருதி நான் ரொம்ப பேசல. மதுரையில மீனாட்சி ஆட்சி நடந்தாலும் இது மகளிர் சங்கத்தில் நடத்தல, செட்டியார்கள் அதிகம் உள்ள நகரத்தார் சங்கம் தான் நடத்துறாங்கன்னு சொல்லி நன்றி சொல்லிக்கிறேன்.
பரவாயில்ல, முப்பது செகண்டுக்குள்ளே முடிச்சுட்டாப்ல அண்ணே. ரேவதி ஆச்சி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இப்ப வந்து நான் இப்ப நம்ம எல்லாரும் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, ஆச்சியா செட்டியாரா ஜெயிக்கிறதுன்னு அதெல்லாம் பாக்குறதை விட கல்யாணம் வந்து முடியறது, அவங்க நல்லபடியா வாழணும். கல்யாண வாழ்க்கையில அவங்க நல்லா எந்த மன முனிவு முறிவு இதெல்லாம் ஏற்படாம கடைசி வரையும் அவங்க நல்லபடியா இருக்கணும், நம்ம பொண்ணும் பையனும் அப்படி இருக்கணும்னு நினைச்சுதான் வந்திருக்கோம். ஸோ அதை பத்தி தான் நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னால ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லணும்னு எனக்கு ஒரு எண்ணம். எல்லாரும் பேசும்போது வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வீட்டு பொண்ணுங்களும் சரி பையங்களும் சரி கொஞ்சம் சுமாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி சொல்லாதீங்க, நம்ம ஆளுங்க எல்லாருமே நல்ல பிள்ளைங்க, காக்காய்க்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. அதனால இனிமே யாரும் வந்து அந்த மாதிரி சொல்லாதீங்க. ஆஹ் இப்ப நான் என்னோட இதை மட்டும் சொல்லிடுறேன். அதாவது பொண்ணும் பையனும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அன்பா இருக்கணும், ஆதரவா இருக்கணும், இனிமையா பேசணும், ஈகையோட இருக்கணும், உண்மையா இருக்கணும், ரெ- ஒருவருக்கொருவர் ஊக்கப்படுத்திக்கணும், எளிமையா இருக்கணும், ஏளனம் பேசக்கூடாது, ஐயன் ஐயமே வேண்டாம், ஒற்றுமையோட இருக்கணும், ஓங்கி உயர்ந்து நிக்கணும். அவ்ததம் உடல் நோயை எப்படி நமக்கு நீக்குமோ அது போல வாழ்க்கையில் வரும் கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி சந்தோஷமா இன்பமா வாழணும். இதுல அக்குன்னு கடைசியா ஒண்ணு இருக்கு, அதான் நம்ம சொல்றோம்ல, அஹ், அஹ், அதோட முடியிருக்கேன் நான். இதுலயும் ஆட்சிமார்கள்ங்கிறதுக்காக தான் அந்த அக்கை சேர்த்திருக்கேன். அதனால ஆட்சிமார்கள் தான் இதுக்கு வந்துட்டு கல்யாணத்தை பேசி முடிக்கிறது பண்றது எல்லாமே அவங்க தான் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
ஆக்சுவலாக இப்போ என்னன்னா, இது வந்து நம்ம அப்படியே ப்ரொஃபஷனேட்டாக நீயா நானா மாதிரியே ரொம்ப பேர் திங்க் பண்ணுறாங்க. அப்படிலாம் நம்ம நம்ம நகரத்தாருக்குள்ள நீயா நானாங்கிற கருத்து வேறுபாடே இருக்கக்கூடாத நீயா நானா ப்ரோக்ராம் தான் இது. ஸோ அதான் ஒரு விஷயம்.
ஒரு நிமிஷம். ஃபீமேல் அப்படின்னு சொன்னாங்க. அந்த எப்படி ஃபீமேல் இல்லாட்டா மேல் ஒரு பிரயோஜனம் இல்லைங்க, அது தெரியணும். அப்புறம் சொல்றாங்க ஆட்சியை கேட்கணும்னு. ஏன்னா செட்டியாருக்கு உடனே சொல்ல முடியாது, ஆட்சியை கேட்டு சொன்னாதான். ஏன்னா ஆட்சி என்னைய கேட்காம சொல்லிக்கிறேன்னு அப்புறம் வருஷம் பூரா ஆட்சி தான் அவருக்கு சாப்பாடு போடணும். அதனாலதான் அவரு ஆட்சியை கேட்கிறேன் ஆட்சியை கேட்கிறேன்னு சொல்லிட்டு ஆட்சியை கேட்கிறாங்க. வேற ஒண்ணும் கிடையாது. செட்டியாருடைய முடிவு தான் கரெக்டான முடிவு, அவருடைய தான் நிதி எல்லாமே அவரு தான். ஆனா வந்து ஆட்சியை பெருமையா கழுத்தீர் கட்டி நகை போட்டு கூட்டிட்டு பெருமைப்படுத்துறவங்க செட்டியார்கள். ஆனா விவரம் பூரா எல்லாமே செய்யறவங்க, கல்யாணம் பேசி முடிக்கிறது நிர்வாகம் எல்லாமே செட்டியார்கள் கையில தான் இருக்குன்னு செட்டியார்களாகிய நீங்கள் நல்லா கையை தட்டி வரவேற்க.
ஆச்சி உண்மையிலேயே விஷயம் சொல்றாங்களா இல்லை மிரட்டுறாங்களான்னு வேற தெரியல. வேற அது கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சத்தம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு, நல்லா கை தட்டிருங்க.
ஆமா. ஆ,
மக்கள் அண்ணே, நான் எல்லாருக்குமே சொல்றேன், மக்களுக்கு இடது கை வலது கை ரெண்டும் வேணுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் இணைஞ்சாதான் எல்லாமே சிறப்பா முடியும். அது என்னுடைய.
இப்போ இதுக்கு ரெண்டு பேருமே ரெண்டு கையும் சேர்த்து தட்டிருங்க. ஆக்சுவலாக என்னன்னா, இந்த கேள்வி பதில் மாதிரி நிறைய இருக்கிறதுல இப்போ நமக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன, கல்யாணம் பேசலாமான்னு சொல்றதே யாரு? செட்டியாரா ஆட்சியா? கல்யாண தாக்கல் தகவல்களை வாங்கி தருவது செட்டியாரா ஆட்சியா? சரியான பொருத்தம், நல்ல பொருத்தம், ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் இதெல்லாம் இருக்கான்னு பார்க்கறது செட்டியாரா ஆட்சியா? வருகின்ற தாக்கலை நல்ல தாக்கலை முடிப்பது செட்டியாரா ஆட்சியா? திருமணம் பேசும்போது ஜாதகம் அதிகம் பார்ப்பது செட்டியார்களா ஆட்சிகளா? எந்த வயதில் கல்யாணம் செய்யலாம்? முடிவு எடுப்பது யாரு? குடும்பத்துக்கு ஏற்ற சம்பந்தம் பற்றிய தகவல். பையன் அல்லது பெண்ணிடம் அவர்கள் எதிர்பார்ப்புகளில் கல்யாணத்துக்கு தேவையான எதிர்பார்ப்புகளில் ஒன்றிரண்டு குறைந்திருந்தால் அதை சமரசம் செய்வது செட்டியார்களா ஆட்சிகளா? சம்பளம் எவ்வளோ, எனக்கு பொண்ணுக்கு எவ்வளோ இருந்தால் பையனுக்கு எவ்வளோ இருக்கணும், பையனுக்கு எவ்வளோ இருந்தால் பொண்ணுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆயா அப்பத்தாவோட தலையீட்டை விரும்புகிறாங்களா விரும்பலையா? அதுக்கு செட்டியார்கள்லாம் ஆட்சிகளும் சம்மதம் தெரிவிக்கிறாங்களா இல்லையா? தொழிலா, ஐடியா, உத்தியோகமா, பேங்க் உத்தியோகமா, இந்த மாதிரி நிறையா. சபைக்கு தோதான தொகைகளை நிர்ணயம் செய்வது ஆட்சிகளா செட்டியார்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு இரண்டு சைட்ல இருந்தும் பதில் சொன்னாங்க. ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிக்சிங்ல தான் செட்டியாருக்கு செட்டியார் மட்டும் பேசல, ஆட்சிகளுக்கு ஆட்சி மட்டும் பேசல, ரெண்டு பேருக்குமே ரெண்டு பக்கமுமே தான் பேசியிருக்காங்க. ஆகவே இரு மனங்களையும் திருமணங்களா திருமணங்களாக மாற்ற உறுதுணையாக இருப்பதும் உதவி செய்வதும் இருவருமே இருவருமே இருவருமே. நன்றி. இந்த மிகப்பெரிய வாய்ப்பினை கொடுத்த நகரத்தார் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளும் நன்றிகளும்.
அனைவருக்கும் வணக்கம். மதுரை நகரத்தார் சங்கம் நடத்துகின்ற இந்த முதியோர் நலங்காக்கும் விழாவிலே இந்த மதியம் உணவளித்து எங்களுடைய துணைத் தலைவர் சொக்கலிங்கனார் அவர்களுக்கு நடராஜபுரம் எல் சுப்பிரமணியம் செட்டியார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து பாராட்டுவார்.
நிறுவனங்கள் இங்கே பேசி முடிக்கிறாங்க. நான் போனதிலே கூட்டத்தில் சொன்னேன்ல, நீ பொண்ணு பார்க்குறாங்கன்னு சொல்றாங்களே, ராசியான இடமா இருக்குன்னு இங்க பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தோம்னா முடிஞ்சிருது. நிறைய இடங்கள்ல நிறைய பேர் வாழ் மாத்திருக்காங்க. அந்த ஒரு.
ஒரே ஒரு கருத்து எல்லாருக்கும். அதாவது இருபத்தஞ்சு வயசு ஆணோ பெண்ணோ திருமணம் செய்யணும். ஐம்பது வயசுல மகனோ மகளோ இருந்தா கல்யாணம் பண்ணணும். அறுபது வயசுல பேரன் பேத்தியை பார்க்கணும். எண்பது வயசுல பேரன் பேத்திக்கு கல்யாணம் பண்ணணும். எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுத்து எல்லாருக்கும் நல்லா பண்ணுங்க. புள்ளிய நல்லா பெரிய வரும். நன்றி.